நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சியின் நூறாவது வாரத்தை முன்னிட்டு தப்பாட்டம், கரகம், ஒயிலாட்டம் என ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக சென்ற நாட்டுப்புற கலைஞர்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். மத்திய அரசின் கலாச்சாரத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையத்தில் கடந்த தொன்னூற்றொன்பது வாரங்களாக நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிகழ்வில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாட்டுப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாநிலம் முழுவதும் சுமார் இரண்டாயிரம் கலைஞர்கள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியின் நூறாவது வாரத்தை முன்னிட்டு நாட்டுப்புற கலைஞர்களின் ஊர்வலம் நடைபெற்றது. தஞ்சாவூர் கருணாநிதி நகர் பகுதியில் இருந்து தொடங்கிய ஊர்வலத்தில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் கலந்து கொண்டு மயிலாட்டம், ஒயிலாட்டம், குச்சிப்பிடி, கரகாட்டம், சிலம்பாட்டம், தப்பாட்டம், புலியாட்டம், பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட பல்வேறு வகையான நாட்டுப்புற கலைகளை ஆடி ஆட்டம் பாட்டத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து தென்னக பண்பாட்டு மையத்தை வந்தடைந்தனர். இந்த ஊர்வலத்தை தஞ்சை மாநகராட்சி மேயர் ராமநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நாட்டுப்புற கலைஞர்களின் கண்கவர் நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.